ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் Nagasowmiya. இன்னைக்கு வந்து சொரக்காய் கூட்டு சாம்பார் கிள்ளி போட்டு தாளித்து செஞ்சுருக்கோம். இது வந்து அருமையாகவும் சுவையாகவும் இருக்கும். இதை வந்து இட்லி, தோசை, வடை, சாப்பாடு, பூரிக்கெலாம் வந்து இதை சாப்பிட்டா நல்லா அருமையாகவும் சுவையாகவும் இருக்கும். இதை வந்து பெரியவங்க முதல் சிறியவர் வரை நல்லா விரும்பி உண்ணக்கூடிய கூட்டு, நல்லா அருமையாக இருக்கும். இது வந்து கா கை கால் வீக்காக இருக்கிறவங்க வந்து இதை வாரத்தில் மூணு நாள் சாப்பிட்டாங்கன்னா நல்லா நீர் நீர் பிரியும், நல்லா இயற்கையானது. இறக்கும்போது சா சாம்பாரை இறக்கும்போது வேர்க்கடலை வறுத்து பொடி போட்டு ரெண்டு ஸ்பூனு செஞ்சுருக்கோம். அருமையாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த பொருளை செய்வதற்கு வாங்க வீடியோ. சொரக்காய் கூட்டு செய்ய போகிறோம். ஒரு சொரக்காய் அரிஞ்சு கழுவிட்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். அரை எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி நாலு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ரெண்டு சேர் எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகா தாளிக்கிறதுக்கு அஞ்சு மிளகா எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு பதினஞ்சு புல்லு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு பீஸ் வச்சுருக்கேன். பருப்பு அலசிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வேர்க்கடலை வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இறக்கும்போது போட்டால் செம்ம டேஸ்ட்டு நல்லா ருசியாக இருக்கும். ஜீரகத்தூள், மிளகு போட்டு ஜீரகத்தூள் அரைச்சி வச்சுருக்கேன். இதுவும் இறக்கும்போது போடணும், சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டை வண்டி உரல் அடித்து பருப்புக்குள்ளே போடணும். பூண்டை எடுத்தாச்சு. இது வந்து பருப்புக்குள்ளே வந்து இஞ்சி பூண்டை போட்டுட்டா நல்லா டேஸ்ட் நல்லா ருசியாக இருக்கும். நான் தோலோடு இடித்து போடுறேன். நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயத்தை பருப்புக்குள்ளேயே அள்ளி போட்டுடணும். இப்போ அந்த தக்காளியும் இது வந்து வெங்காயத்தை வந்து வெங்காயத்தையும் பருப்புக்குள்ளேயே போட்டுடணும், தக்காளியும் போட்டுடணும். இப்போ காயும் அதுக்குள்ளேயே வேக வச்சுக்கு கூட்டுக்கு எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம் தக்காளி காய் போட்டாச்சு. இப்போ ஒரு கொதி வந்தையில தான் குக்கரை வச்சு மூடி விசில் போடணும். இப்போ ஒரு நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. அப்புறம் குக்கரை மூடி நல்லா விசில் வைக்கணும். இப்போ நல்லா விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை எடுக்கணும். இப்போ நல்லா மதிச்சுக்கணும். கரண்டியாலே நல்லா மதித்து எடுத்து வச்சுக்கிட்டு தாளிக்கணும். இப்போ தாளிக்கணும். அடுப்பை பற்ற வச்சாச்சு. சட்டி எடுத்து வச்சிட்டோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன்.
இப்போ கடுகு போட்டுட்டு இப்போ கொஞ்சோண்டு சின்ன சீரகம் போட்டுட்டு இப்போ கடுகு வந்து பொரியுது. இப்போ சிம்மை குறைச்சி வச்சுட்டு சிம்மை குறைச்சி வச்சுட்டு இந்த கிள்ளி வச்சுருக்க மிளகாயை இதில் போடணும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கணும். இப்போ பருப்பை இப்போ பருப்பு போ கொட்டியாச்சு. நல்லா கிளறி விட்டுக்கணும் கிளறி விட்டுக்கணும். இப்போ குக்கரை கழுவி தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ பருப்பை கொட்டி கிண்டியாச்சு. சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டுக்கணும். இப்போ தனியாக வறுத்து அரைச்ச மல்லித்தூள் வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா கிண்டிக்கணும். இப்போ கொஞ்சோண்டு மிளகு சீரகம் நுணுக்கி வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கணும். அரை எலும்புச்சம்பழம் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கணும். இப்போ நல்லா கிண்டிக்கணும். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வேர்க்கடலை வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அது ரெண்டு ஸ்பூனு கொதிக்க ரெண்டு ஸ்பூன் போடணும். குறை குறைன்னு எடுத்துக்கணும். நல்லா டேஸ்ட்டு நல்லா செம்மையாக ருசியாக இருக்கும். கொஞ்ச நேரம் கிண்டி விட்டு மூடி வச்சிருந்து அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். இந்த சொரக்காய் கூட்டு சாம்பார் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Nagasowmiya சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள்.